இந்த பாறை இடுக்கு வழியாக போய் படுத்து உருண்டு போனால் தான் கிரிவலம் வந்து முடியுங்க. சரி, அந்த பாறை இடுக்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற அந்த பிரம்மாண்டமான பாறைக்கு கீழே தாங்க இருக்குது. சரி, அந்த பிரம்மாண்டமான மலைக்கு எப்படி போகிறதுனா, இந்த அகலமான பாறை மலையெல்லாம் தாண்டி போகணுங்க. அப்படி தாண்டி போனோம்னா யானைகள் எல்லாம் ஃப்ரீயாக உலாவிட்டு இருக்கிற இந்த எலுமிச்சை புட்கள் நிறைஞ்ச இந்த பகுதியெல்லாம் தாண்டி அந்த மேலே இருக்கிற மலைக்கு போகணுங்க. 60 வயசுக்கும் மேலே இருக்கிற இந்த வயதான பெண்மணி மேலே ஏறிங்கிட்டு இறங்கிட்டு இருக்கிறதே நம்ம பார்க்க முடியுதுங்க. சரி, இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டி ரோட்டில் மாங்கரை தாண்டினோடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு லெஃப்ட் சைட் செக் போஸ்ட் வரும். அதில் ஒரு 5 கிலோமீட்டர் போய் ஒரு 2லேருந்து ஒரு 4 மணி நேரம் ட்ரெக்கிங் போனால் பெருமாள் முடியில் இருக்கிற இந்த பிரம்மாண்டமான பாறையில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணலாம்.